வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினெட்டு தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் காப்பர் அந்த ஆலையை எதிர்த்து நடந்த போராட்டத்தில் மக்கள் போராட்டம் கடைசி நாளில் கலவரமாக வெடிக்கிறது. காவல்துறையினர் துப்பாக்கி சூடு நடத்துகிறார்கள். அந்த இடத்தில் இருவேறு கருத்துக்கள். காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தியது என்பது அந்த நிர்வாகம், ஆலை நிர்வாகம் ஏற்பாடு செய்த ஒரு சம்பவம். அது அப்பாவி மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியதால் தான் ஒரு பயம் வரும், அந்த ஆலை எதிர்த்து மக்கள் போராட தயங்குவார்கள் என்றெல்லாம் ஒரு கருத்து கூறப்பட்டது. ஆனால் போலீஸ் தரப்பில் அவர்கள் போலீஸை தாக்கினார்கள் என்று சொல்லி சில வீடியோக்கள் வெளியிட்டார்கள். இவர்களும் சில வீடியோக்கள் வெளியிட்டார்கள். இப்படியாக இந்த மொத்தத்தில் இந்த ஆலை மூடப்பட்டது. அந்த சமயத்தில் நான் சில கருத்துக்களை முன்வைத்து என்னுடைய முகநூல் பக்கத்தில் ஃபேஸ்புக்கில் கருத்துக்கள் வெளியிட்டு வந்தேன். அந்த கருத்துக்கள் ஸ்டெர்லைட் ஆலைக்கு ஆதரவாக இருப்பதாக கருதி அதன் எதிர்ப்பாளர்கள் எதிர்ப்பாளர்களால் என்னுடைய பக்கமே முடக்கப்பட்டது. இன்றளவிலும் நான் என்னுடைய தமிழகம் என்ற அந்த ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு விளம்பரம் செய்ய இயலாது. விளம்பரம் செய்வதற்கு என்னை அவர் தகுதி இழப்பு செய்து விட்டார்கள். அந்த அளவுக்கு என்னுடைய கருத்துக்களை ஆனால் ஆழமாக வைத்தேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்களால், அந்த ஸ்டெர்லைட் ஆலை எதிர்ப்பாளர்களால் மிகச் சரியான காரணத்தை கூற முடியாமல் தவிர்த்தார்கள். இதெல்லாம் அங்கே அந்த ஃபேஸ்புக் பேஜில் இருந்த கண்கூடான காட்சி. நிறைய விவாதங்களுக்கு நாளைக்கு தான் யாரும் வரல, அது ஒரு பக்கம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன மாறி இருக்குது? காட்சிகள் மாறுகிறது, ஆட்சிகள் மாறியதால் காட்சிகள் மாறுகிறது. மீண்டும் ஸ்டெர்லைட் ஆலை தொடங்க இருக்கிறது. ஸ்டெர்லைட் ஆலை தொடங்கி அங்கு பொருளாதார நிலை மேம்படும் என்பதிலெல்லாம் மாற்று கருத்தில்லை. முதலில் நான் கூறியதும் அதுதான். ஆனால் இன்று எதிர்ப்பாளர்கள், அன்று எதிர்ப்பாளராக இருந்தவர்கள் இன்று ஆதரவளிக்கிறார்கள். காலம் என்ன மாற்றங்களை எல்லாம் கொண்டு வருகிறது என்று பாருங்கள். அந்த ஆலை இருந்த இடத்தில் இடித்துவிட்டு அங்கே மணிமண்டபம் கட்ட வேண்டும். பதிமூணு பேர் இறந்த, துப்பாக்கி சூட்டில் இறந்த அந்த பதிமூணு பேருக்கு மணிமண்டபம், நினைவு மண்டபம் கட்ட வேண்டும் என்றெல்லாம் மக்களுடைய மன்னிக்கணும் கோரிக்கையில் இருந்ததாக நான் அறிகிறேன். இன்று அதே எதிர்ப்பாளர்கள் ஆதரவாளர்களாக மாறியிருக்கிறார்கள். அந்த ஆலை மீண்டும் திறக்கப்பட இருக்கிறது. என் கருத்து, இந்த மாற்றங்களை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அன்று நான் சந்தித்த பொருளாதார இழப்புகள் என்பதே வேறு. ஸ்டெர்லைட் ஆலைக்கு ஆதரவாக என் பேச்சு இருந்தது என்பதனால். ஆனால் ஸ்டெர்லைட் ஆலையிலிருந்து ஒரு பைசா கூட வாங்கியவன் இல்லை நான். அங்கு நிறைய பேர் அதை செய்திருக்கிறார்கள். இப்போது என்ன செய்தினா, மத்திய அரசும் மாநில அரசுகளும் சரிக்கட்டும் வேலை நடக்கிறது அப்படின்னு. நடக்கட்டும். இந்த உலகம் எப்படி போனால் நமக்கு என்ன, நம் வேலையை நாம் பார்ப்போம். அதுதானே சிறந்த வழி. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும்.